வணக்கம், இது Vazhipokkan செய்திகள். நன்பர்களே, உஷாராக இருங்கள். உங்களுடைய ஃபோனை உங்களுக்கு தெரியாமலே ஆப்புகளை இறக்கி உங்கள்கிட்ட என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்குற அளவுக்கு இப்போ ஒரு app புதுசாக வந்திருக்கு. அதை பற்றி பார்ப்போம். நன்பர்களே, இப்போது நம்மளுடைய ஃபோன் கேமராவை நமக்கு தெரியாமலே திறந்து அங்கே நடப்பதை பார்க்க உதவும் app வந்துவிட்டது. இந்த ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் வீட்டில் என்ன செய்கிறீர்கள், என்ன செய்ய என்னெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது எல்லாத்தையும் அவங்க பார்த்துருவாங்க. அதனால் நம்முடைய செல்லை வந்து ரிப்பேர் கடையில் கொடுத்தாலும் சரி, இல்லை மற்ற இடங்களில் போய் கொடுத்தாலும் சரி, இந்த ஆப்பை அவங்க இன்ஸ்டால் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியாமலே உங்கள் செல்போனில் உங்களுடைய நடவடிக்கைகளை அவர்கள் கவனித்து கொண்டே இருப்பார்கள். அதனால் இந்த ஆப் இந்த உங்களுடைய அதனால் உங்களுடைய செல்போனை தெரியாதவர் கைகளில் அறிமுகமில்லாத நபர்களிடம் தயவு செய்து உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை கொடுக்காதீர்கள். உங்களுக்கு தெரியாமலவே அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பிறகு உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் நடத்தி என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக பார்த்து பார்த்துக்கிடுவாங்க. அதனால் இதை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்கள் நிறைய பேரும் தெரிவிங்க இந்த மாதிரி ஆப்பெல்லாம் வந்திருக்குன்னு. முக்கியமாக ஃபேமிலி மேன்கள் அவங்கெல்லாம் கொஞ்சம் தெரியாமல் இருப்பாங்க. படிக்காத பாமர மக்கள்லாம் அவங்கெல்லாம் சும்மா கொடுத்தாங்கன்னா அவங்க பாட்டில் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. வீட்டில் என்னென்ன நடக்கு, ஏது எது நடக்குன்னு கம்ப்ளீட்டாக அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அதனால் இதை வந்து இந்த வீடியோவை பார்த்தவங்க உடனே எல்லாத்துட்டையும் சொல்லுங்கள். விவரத்தை சொல்லி இந்த மாதிரி ஃபோனை வந்து ரொம்ப கவனமாக கையாளுங்கள். நன்றி, வணக்கம். இந்த Vazhipokkanுடைய செய்திகளோ சேனல்களோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.